அப்பா மடி மேலே உட்காந்து சாப்பிட்றது பற்றியா? ஏன் அம்மா மேலே மேலே உட்காந்துங்க? ஆ ஏன்? ஆ அம்மா கால் வலிக்கா? ஓ சரி சரி, அம்மா கால் வலிக்கா, அதெல்லாம் அப்பா மேலே உட்காந்துக்கிறேன். சரி சாப்பிடு சாப்பிடு. ம் சாப்பிட்டாச்சு. என்னப்பா? நான் ஓட ஒட்டாது ஒட்டாது, சாப்பிடு. நல்லா இருக்குதா? ஆ சூப்பரா. அம்மா உனக்காக சூப்பராக செஞ்சு கொடுத்தாங்களா? சரி சரி சரி, சாப்பிடுங்க. ஓகே.
பெண் குழந்தைங்க எவ்வளவு வளர்ந்தாலுமே எவ்வளவு வயதானாலுமே அவங்களோட அப்பாவுக்கு என்றைக்குமே குட்டி குழந்தைங்களா தான் தெரிவாங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு அப்பா தன்னோட குழந்தைய, வளர்ந்த குழந்தைய மடியில் உட்கார வச்சு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த குழந்தையும் அவ்வளவு அழகாக வாங்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பெரிய குழந்தை பார்த்தீங்கன்னா எப்படியும் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. அவங்க அப்பா மடியில் உட்கார வச்சுட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க, பிரியாணினா நீ ஏன் உட்காந்து சாப்பிடுவ, மம்மு சாப்பாடுனா அப்பா மடியில் உட்காந்து சாப்பிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. செல்லம் கொஞ்சுறீங்களா, சரி சரி நீ அப்பா மடியில் உட்காந்து சாப்பிடு, நான் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அவ்வளோ அழகாக ஆசை ஆசையாக ஊட்டி விடுறாங்க. சரி அம்மா மடியில் உட்கார மாட்டேங்கிறா, இல்லை அம்மாவுக்கு கால் வலிக்கும்னு அந்த குழந்தையும் அழகாக சொல்லுது. அவங்க அப்பா வந்துட்டு சரி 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 நீ அப்பா மடியிலே உட்காந்து சாப்பிட்றா செல்லம் அப்படின்னு கொஞ்சறதை பார்க்கும்போதே அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. நிச்சயமாகவே தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே அப்படின்னு சொன்னதில் வந்து உண்மையாக தப்பே கிடையாது. அவ்வளோ நெகிழ்ச்சியான வீடியோ. எவ்வளோ வளர்ந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, ஏன் பெண் பிள்ளைய நான் உட்கார வச்சு ஊட்டுவேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா அவ்வளோ அழகாக ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்பாவோட அன்பிற்கு ஈடு இணையே கிடையாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு.
மோனிகா, நீ பிரியாணி சாப்பிட்டா கீழே உட்காந்து சாப்பிடுவ, மம்மு சாப்பிட்டா அப்பா மடி மேலே உட்காந்து சாப்பிடுவியா? நல்லா ஏமாத்துற அப்பாவை செல்லக்குட்டி. சரி சரி சாப்பிடுங்க. எப்படியோ மம்மு சாப்பிட்டா சரிதான். ஆ உடம்பு சத்து கிடைக்கல. சரி, அப்பா கால் வலிக்காத? வலிக்காதா? சரி உட்காந்து உட்காந்து. ஆ ஓ அப்பா சாப்பிடணும், மம்மு சாப்பிடணும்னா மேலே உட்காந்து சாப்பிடுவேன். ஆ செல்லம் கொஞ்சம் சாப்பிடுவேன். ஆ சரி சரி சாப்பிடுங்க. ஆ வைக்கணுமா துக்கா? சரி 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ ம் செல்லக்குட்டி பத்தியா? அப்பா மடி மேலே உட்காந்து சாப்பிட்றது பத்தியா? ஏன் அம்மா மேலே மேலே உட்காந்துங்க? ஆ ஏன்? ஆ அம்மா கால் வலிக்கா? ஓ சரி சரி, அம்மா கால் வலிக்கா, அதெல்லாம் அப்பா மேலே உட்காந்துக்கிறேன். சரி சாப்பிடு சாப்பிடு. ம் சாப்பிட்டாச்சு. என்னப்பா? நான் ஓட ஒட்டாது ஒட்டாது, சாப்பிடு. நல்லா இருக்குதா? ஆ சூப்பரா. அம்மா உனக்காக சூப்பராக செஞ்சு கொடுத்தாங்களா? சரி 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 சாப்பிடுங்க. ஓகே.